சித்திரை மாதம். சித்திரை என்பது அழகு ஒளி பொருந்திய மணி அல்லது முத்து ஆகும். பூமி சூரியனை ஒரு முறை சுற்றி வர எடுக்கும் காலம் சித்திரை இலிருந்து தொடங்கப்படுகிறது. பூமியத்தி ரேகை நேராக, அதாவது பூமிக்கு நேராக பிரகாசிக்கும். அதாவது மேச ராசியில் இருந்தும் வெளியேறும் காலம் சித்திரை என்பர். பதினாலாவது நட்சத்திரமாக சித்திரை ஆகும். அகத்தியர் பன்னிராயத்தில் பங்குனி மாதத்தை கடை மாதம் என்றார். பருவநிலைகளை ஆறாக பிரித்து நம் முன்னோர்கள் இ சித்திரை வைகாசியை இளவேனிற் காலம் ஆகும். பழந்தமிழ் இலக்கியத்தில் மலர்கள் மலர்வதையும் இயற்கை கால மாற்றத்தை வைத்து சித்திரை நாளாக கருதப்படுகிறது. சித்திரை மாதத்தில் முழு நிலவு நாள் சித்திரை திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. உழவு தொழில் செய்பவர்கள் சித்திரை கார் என்றும் அழைப்பர். சித்திரை, தை, மார்கழி, ஆடி மாதத்தை இயற்கையின் மாற்றம் துல்லியமாக வரும் காலத்தை பெண்ணாக காணும் மரபு தமிழருக்கு மட்டும் உண்டு. தொல்காப்பியர் இகார ஈற்று புணர்ச்சியில் ஈ என்ற எழுத்தில் முடியும் மாதங்கள் வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, மார்கழி, பங்குனி. அடுத்தது ஐகார ஈற்று புணர்ச்சிப்படி ஐ என்ற எழுத்தில் முடியும் மாதம் தை, கார்த்திகை, சித்திரை. மீண்டும் ஒளிரும்.